ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொன்னி இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. விறகு பொறுக்கிட்டு வந்து எப்படியாவது மதியானம் சமைக்கணுமே அப்படின்னு சொல்லி அருவாள் எடுத்துகிட்டு பொன்னி கிளம்புறாங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா உஷாவோட டீயிலேருந்து நம்ம எப்படியாவது தப்பிக்கணும்னு சொல்லிட்டு வெண்ணிலா அப்பா அவங்க அக்கா வீட்டுக்காரரை போயிட்டு வேக வேகமாக மாப்பிள்ளை மாப்பிள்ளை வாங்க நம்ம அந்த ஊரை விட்டு கிளம்பிடுவோம். என்னது என்ன சொல்கிறீங்க? அட டீ கொடுக்குறங்கிற பேரில் விஷத்தை கொடுக்க போகிறா உஷா, நம்ம எங்கிட்டாவது போய் வெளியில் போய் குடிச்சுக்குவோம். அப்படியா சித்தப்பு, இந்தா கிளம்புங்க கிளம்புங்கன்னு கிளம்புறாங்க. உடனே அங்கே வந்துடுறாங்க. சித்தப்பு அண்ணே எங்கே போகிறீங்க? நான் டீயோடு வந்துட்டுருக்கேன் அப்படின்னு சிக்கணும் அப்படிங்கிறாங்க. என்ன சிக்குனீங்க? ஒன்றும் இல்லைம்மா, நீ டீயை கொடு அப்படின்னு ஒரு மொடக்கு குடிக்கிறாங்க. வே அப்படிங்கிறாரு வெண்ணிலா அப்பா. என்ன சித்தப்பு என் டீயை பார்த்தா உனக்கு வாய் கொமட்டிக்கிட்டு வருதா அப்படிங்கிறாங்க. இல்லை உஷா சும்மா சொன்னேன் அப்படிங்கல. அங்கே வர்றாங்க, பொன்னி வர்றதை பார்த்துடுறாங்க. சித்தப்பு அண்ணே இங்கே பாருங்க, விறகு வெட்டி வீராங்கனி கிளம்பிட்டாங்க விறகு வெட்ட அப்படின்னு சொல்லி போகிற பொன்னியை வம்புழுக்கிறாங்க. உடனே பொன்னி இருந்துட்டு ஆமாம் விறகு நனைஞ்சு போச்சு இல்லையா, இப்போ நான் சமைச்சாகணும், அதனால தான் விறகு வெட்ட போகிறேன் அப்படிங்கிறாங்க. என்ன நீ பெருசாக விறகு வெட்டி வந்து கிழிக்க போறியா அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து ஓரம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. பவானி வர்றாங்க. பொன்னி எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சா, வா நான் கதவை சாத்த போகிறேன், இருங்க இருங்க அப்படின்னு சொல்லிட்டு, இருங்கக்கா நான் போய் இந்த வர்றேன் ஒரு நிமிஷம் அப்படின்ட்டு மாடிக்கு போய் கட்டில் தலானி பாயோட இறங்கிட்டு வராங்க எடுத்துக்கிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா என்ன பவானி இங்கே நின்றுட்டு இருக்க அப்படின்னு சித்தப்பு உஷா அவங்க வீட்டுக்காரர் எல்லாரும் நிற்கிறாங்க. ஒன்றும் இல்லை பொன்னி வாரேன்ட்டு போயிருக்கா, இன்னும் வரக்கானா அப்படின்னு சொல்லல. கட்டிலோட வர்றாங்களா. என்ன பொன்னி பாய் தலானியோட வர்ற அப்படிங்கிறாங்க. பாய் தலான்னு கூட சொல்லலை, என்ன பொன்னி இது அப்படின்னு கேட்குறாங்க. தெரியலையா இது பாய் கட்டிலு அப்படிங்கிறாங்க. இது எனக்கு தெரியாதா, எங்கே போகிற அப்படிங்கிறாங்க. இல்லை நான் வெளியில் போய் படுக்க போகிறேன். ஏன்? இல்லை நேற்று விறகு நனைஞ்சு போச்சுல, இன்னைக்கு யாராவது ஊற்றிட்டாங்கன்னா நான் சமைக்கணுமே அப்படிங்கிறாங்க. உடனே உஷா இருந்துட்டு என்ன யாராவது ஊற்றிட்டாங்கன்னு எங்களை பார்த்து சொல்கிற, நாங்கள் என்னமோ வேணுக்குன்னு ஊற்றுன மாதிரி சொல்கிறியே அப்படிங்கிறாங்க உஷா. நான் ஒன்றும் உங்களை சொல்லலை, யாரோ ஊற்றிட்டாங்க அப்படிங்கிறாங்க. ஏய் பனியில தான் அது நனைஞ்சிருக்கு, பனியிலனா நனைஞ்ச மாதிரி தெரியலை, ஆள் தான் ஊற்றிருக்காங்க. இன்னைக்கு நான் அதை காவை காக்கணும், இன்னைக்கு யாராவது ஊற்றுறாங்களான்னு பார்க்கணும். என்ன நீ ஓயம் ஓயமாக யாரோ தண்ணி ஊற்றுறாங்கன்னு சொல்கிற அப்படின்னு உஷாவும் அவங்க வீட்டில் எல்லாருமே பேசிக்கிறாங்க. உஷாவோட அப்படி லொல்லுக்கு அளவே இல்லைங்க. நீ எப்படி சாப்பிடுவ, போய் விறகு பொறுக்கிட்டு வாங்குறதும், நீ இந்த வீட்டில் ரோசக்காரி, வீட்டுக்குள்ளேயே வரமாட்ட, யார் கொடுத்தாலும் வாங்கி சாப்பிட மாட்ட, நீ சமைச்சுதான் ஆகணும், போ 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 அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் சொன்னா எப்படிங்க ஒரு மனுஷி ரோசம் உள்ள மனுஷி சாப்பிட முடியும்? அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, கதவை பூட்டிடுறாங்க. போய் கட்டில் விரித்து படுக்கிறாங்க. அப்படியே கொசுக்கடியில் தவிக்கிறாங்க. மேலே பால்கனியிலேருந்து பார்க்குறாரு சக்தி, தன் பொண்டாட்டி பாவம் பொண்ணு இவ்வளோ கஷ்டப்படுறாளே அப்படின்ட்டு வேக வேகமாக சேர் எடுத்துகிட்டு வந்து போட்டுக்கிட்டு உட்காடுறாங்க. அதுக்கப்புறம் கொசுவத்தியை பற்ற வைக்கிறாங்க. தீப்பெட்டிலாம் பொன்னி தான் வச்சிருப்பா அப்படின்னு எடுத்து வச்சு பற்ற வைக்கிறாங்க. அதுக்கு மீறி கொசு வருது. கொசு மேட்டால அடிச்சிடறாரு. சும்மா மேலே ஏறி அப்படி இப்படின்னு சொல்லி அடிக்கிறாங்க. கால் தவறி அப்படியே பொன்னி மேலே போய் விழுந்துடுறாங்க. அப்படியே நெத்தியில முத்தம் கொடுத்துட்றாரு. சக்தி என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பொன்னி எந்திரிச்சிடுறாங்க.
இல்லை பொன்னி உனக்கு கொசு அடிக்க வந்தேன், அப்படி நான் கால் தவறி விழுந்துட்டேன், ஒன்றும் இல்லை வேற ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. என்ன பண்ணுறது, வேற வழி இல்லை, நீ இன்னும் வெளியில் வந்து கிடக்குற, ஏன் பொன்னி இப்படி அப்படிங்கிறாங்க. இல்லைங்க விறகு நனைச்சி விட்டுட்டாங்க, அது எனக்கு நல்லா தெரியும், யாரோ தான் தண்ணி ஊற்றி விட்டாங்க, இன்றைக்கி நனைஞ்சு போச்சுன்னா நான் விறகுக்கு எங்கே போகிறது அப்படிங்கிறாங்க. ஏன் பொன்னி இவ்வளோ கஷ்டப்படுற, வேணா விடுங்க அத்தை, நான் மன்னிக்கிற வரைக்கும் நான் வெளியில தான் இருப்பேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த நிலவு ஒளியில் எப்படியும் கருப்பு காப்பி குடிக்கணும் போல இருக்குது அப்படிங்கிறாங்க. இருங்க பாலே இருக்குது போட்டு தரேங்கிறாங்க. இல்லை பொன்னி நீ இரு நான் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அடுப்பை பற்ற வைக்கிறாங்க. அழகழகாக காப்பி போடுறாங்க. டேய் என்னடா நடக்குது இங்கே அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஒரு நேரம் சீறி பாயிர பாம்பா, ஒரு நேரம் செல்ல குழந்தையா மடியில் விழுந்து கொஞ்சுற, என்னங்கடா ஒரே மாதிரி இருங்கடா அப்படின்னு தான் தோணுது. காப்பியை போட்டு கொடுக்குறாங்க. ரெண்டு பேரும் ரசித்து ருசிச்சு அப்படியே குடிக்கிறாங்க மடக்கு மடக்குன்னு. அதை பார்க்க நமக்கே ஆசையாக இருக்குது. அப்படியே பனி கொட்டுது, புகை போகுது, டீ குடிக்கிறாங்க ரெண்டு பேரும். நல்ல வேலைங்க இதை பார்க்கல யாரும் கண்ணாடி வழியாக ஜன்னல் வழியாக இருந்துட்டு, இல்லை நாளைக்கு காமிக்கலாங்க பார்க்குறத கூட. அதுக்கப்புறம் நீங்கள் கொசு அடிக்கிறீங்க, நான் உங்களுக்கு கம்பெனி கொடுக்குறேன் அப்படிங்கிறாங்க. உடனே பொன்னி உனக்காக நான் வந்தேன், நீ எனக்கு கம்பெனி கொடுக்குறியா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் டீ குடிச்சிட்டே பேசிகிட்டு இருக்காங்க. சின்ன பிள்ளையில நம்ம ஒரு நாள் பௌர்ணமி இரவில இப்படி தானே இருந்தோம் அப்படிங்கிறாங்க பொன்னி. நீ என்னென்னமோ சொல்கிற பொன்னி, ஆனால் எனக்கு ஒன்றுமே ஞாபகத்துக்கு இல்லை அப்படிங்கிறாங்க. அப்படியே அவர் ஒரு கதை சொல்கிறாரு, அப்படியே தோளில் தூங்கி போகிறாங்க. நான் எவ்வளோ பெரிய அழகான கதை சொல்கிறேன், நீ தூங்கி போயிட்டியா பொன்னி அப்படின்னு சொல்லி தோளில் இருந்து சாய்ச்சு அப்படியே கட்டில் சாய்ச்சு தூங்க வச்சு போர்வை எடுத்து போத்தி விட்டு பக்கத்துலேயே அவரும் இழுத்து போத்திட்டு படுத்துடுறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குது. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.